ஏன்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் அது வந்து தொழிற்சாலை நிறுவனத்தால் தான் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அந்த கேஸ் லீக் சினாரியோ அப்போ ஒருத்தர் செல்ஃப் கண்டெய்ன் பிரீத்திங் அப்பரேட்டஸ் போட்டுக்கிட்டு வெளியே வந்தார். நான் வந்து இவர் எதற்கு வெளியே போறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு அவர் கூடவே வந்தேன். நான் வந்து ஒரு அப்சர்வராக தான் இருந்தேன் அந்த டைமில். அவர் வெளியே வந்து உண்மையிலேயே ஒரு சினரியோவில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணார். அங்கே பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு சைகை காமிச்சு போகாத போ போக சொன்னார். யார் அவர் இருக்காரா என்ன பார்த்தவர்? சுபாஷ் யாருன்னு தெரியல. அவர் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாரையும் வெளியில போங்க அப்படின்னு சொன்னாரு. குளோரின் லீக் அப்படின்னு சொல்லி. ஓகே, thank you. அது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய ரியல் சுச்சுவேஷன்ல எப்படி இருக்கணுமோ அதே கூட என்னையும் யாரு அப்படின்னு கேட்டாரு. நான் இது மாதிரி அப்சர்வராக வந்திருக்கேன், என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்றேன், ஒன்றும் இல்லை அப்படின்னேன். அதெல்லாம் ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக சொன்ன செஞ்சாங்க. அதாவது இண்டஸ்ட்ரி பொறுத்தவரையிலும் அந்த ப்ரோட்டோகால் கரெக்டாக இருந்தது. I am really happy. அவர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒவ்வொருத்தவங்களையும் வர வேணாம் அப்படின்னு. அப்புறம் ஒருத்தர் இன்டர்வியூக்கு வந்திருப்பாரா என்னமோ தெரியல, ஒரு பையன் வந்தாரு, அவரையும் அலோவ் பண்ணலை, அவரை போக சொல்லிட்டாங்க. குளோரின் லீக் அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தார், அவரை அனுப்பி விட்டாங்க. அதெல்லாம் வந்து ரியல் ஒரு I have to உங்களை வந்து appreciate, I have to appreciate. Thank you. ஒரு நிமிஷம், அந்த மியூச்சுவல் லேடி மெம்பர் வந்திருக்கவங்க கொஞ்சம் வந்து அவங்களுடைய அப்சர்வேஷனை சொன்னால் நல்லா இருக்கும் சார். Very sorry, please.
அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அங்கே நம்ம எமர்ஜென்சின்னு ஒன்று லீக் ஆகுது அப்படின்னு டிக்ளேர் பண்ண உடனே வந்து அவங்களோட இமீடியட் ஆக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தது. அதோட பர்சனல் ப்ரொடக்டிவ் எக்யூப்மெண்ட், சுய பாதுகாப்பு சாதனங்கள் அணி அணியிறதுலேருந்து அந்த இடத்த போய் எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப குயிக்காக பண்ணாங்க. அது வந்து ரொம்ப நல்ல ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அது வந்து எஸ்சிபிஐ சிலிண்டரோட ப்ரெஷர் குறையுது, ஐம்பது பார் கீழே வரும்போதே வந்து அது கத்த ஆரம்பிச்சிடும், ஒரு சவுண்டு வீலிங் சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும். அதை நோட்டீஸ் பண்ண உடனே அங்கே மேலே இருந்து இமீடியட்டாக வெளியே போய், ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட பாதுகாப்பு வந்து முக்கியங்கிறத வந்து அவங்க எல்லாருமே நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த ட்ரைனிங் அந்த வந்து நல்லா பெற்றிருக்காங்கிறது வந்து அது ஒரு சிறந்த ஒரு உதாரணம். அவங்க வந்து வெளியே போய் இன்னொரு சிலிண்டரை மாற்றிட்டு வந்து இமீடியட்டாக அடுத்த வேலையை மாற்றும் போது வந்து அவங்க எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் இரண்டு நிமிடங்கள் தான். அது பழைய சிலிண்டரை வந்து கழட்டி உடனே போட்டுட்டு இன்னொரு சிலிண்டரை மாட்டி திரும்ப அந்த பெல்ட் எல்லாமே வேஸ்ட் பெல்ட் எல்லாமே வந்து மாட்டி அந்த இடத்த வந்து அப்ரோச் பண்ணுறதுக்கு இரண்டு நிமிடங்களில் வந்து அவங்களோட அடுத்த வேலையை திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவங்க பண்ணதை வந்து நான் அப்சர்வ் பண்ணேன். அப்புறம் வந்து அந்த கம்யூனிகேஷன் சார் சொன்னாங்க, அந்த வராதீங்க போங்கன்னு அந்த ஒருத்தர் வந்து கம்யூனிகேட் பண்ணது வந்து அதே அதே வேலையில் வந்து பப்ளிக் அட்ரஸிங் சிஸ்டம் மூலமாக வந்து கம்யூனிகேட் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஆடியபிளாக இருந்தது. எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணுறது வந்து நல்லாவே இருந்தது. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து மேலே வந்து லீக்கை வந்து பொதுவாக வந்து அப்ரோச் பண்ணுறது வந்து எந்தெந்த இடத்துல லீக் ஆகுங்கிறத பார்க்குறதுக்கு வந்துட்டு அமோனியா டார்ச் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்த அது வந்து ஒரு டெசிக்னேட்டட் பிளேஸில் இருக்கணுங்கிறது ஒரு நமக்கு ஒரு குளோரின் மாதிரியான ஒரு ஹைலி டாக்ஸிக் கெமிக்கல் ஹேண்டில் பண்ணுற இடத்துல வந்து அமோனியா டார்ச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு இடத்த கொடுத்து டெசிக்னேட்டடாக ஒரு இடத்துல வச்சு அந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போனது, ப்ளஸ் வந்து கண்டினியூஸாக அது வந்து அடுத்தடுத்த பிளான்ச்சஸில் வந்து எங்கே வேற எங்கெல்லாம் லீக் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணாங்க. அது எல்லாமே நல்ல ஃபாஸ்ட்டாக நல்லா குயிக்காக பண்ணாங்க. அந்த அவேர்னஸ் எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய இருக்கவங்களுக்கு வந்து இருந்தது. அது வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து லீக் எப்படி நம்மளால கண்ட்ரோல் பண்ணிட முடியும் அங்கே அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து எல்லாருக்குமே வந்து ஏற்படுத்துச்சு. இது வந்து ஒரு நல்ல ஒரு எமர்ஜென்சி ட்ரில் வந்து நல்லா பண்ணாங்க. அனைவருக்கும் நன்றி.
வெசல்ல லீக்கு இதுதான் வந்து சினாரியோ. ஃபர்ஸ்ட் ஏ சிலிண்டர்ல லீக் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டாங்க. ஆனா இவங்க வந்து லீக் அரெஸ்ட் பண்ணதெல்லாம் இந்த இடத்த விட்டுட்டு கம்யூனிகேஷன் சரியா இல்லாததுனால நான் ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தேன். பி டேங்க் இன்னொரு டேங்க்ல தான் போய் மற்ற எல்லா இதுவும் செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சரியா சொல்றாங்களா அப்படிங்கிறத, நான் சொன்னது சரியா அப்படிங்கிறத திரும்ப கேட்கணும். எப்பவுமே இந்த கம்யூனிகேஷன் டூ வே கம்யூனிகேஷன். நான் சொன்னது ஏ டேங்கா பி டேங்காங்கிறத அவங்க தப்பா வந்து கம்யூனிகேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக வந்திருந்தாங்க. ஓகே, thank you. இன்னொரு mutual aid member please.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வாலன். எஸ்ஹெச்வி எனர்ஜி பிரைவேட் லிமிடெட் கூடியது L P G import and storage terminal. So நான் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது ஒன்லி ஒரு விஷயம் இது ரொம்ப ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக இருக்குன்னு சொல்லிட்டு கம்யூனிகேஷன் கண்டினியூஸாகவே வந்துட்டு இருந்தது. ஒரு எல்லாருக்குமே சீக்கிரமாக அந்த விஷயம் கேட்ச் ஆகுது. எல்லாரும் எவாக்குவேட் ஆகுதுன்னா ஒரு நல்ல சுச்சுவேஷனாக இருந்துச்சு இங்கே பார்த்ததுல. அப்புறம் பிபிஸ் வந்து வந்து ஒரு ஏரியா அப்ரோச் பண்ணும்பொழுது அந்த ஏரியா வந்து பேரிகேட் பண்ணி டைரக்ட் பண்ணுன்ற விஷயம் வந்து அந்த ஒரு பர்சன்ஸ் கண்டினியூஸாக இருந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. யாரையுமே அலோவ் பண்ணலை. அந்த ஏரியா வந்து விபத்துக்குள்ளா இருக்கு, யாரும் போயிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து. ஸோ எங்களுக்குமே நானே ஒரு மார்க்கெட்டாகவே எங்கள் கம்பெனிஸ் பண்ணிட்டு வந்தேன். அவங்க கம்யூனிகேட் பண்ணி எனக்கு தெரியப்படுத்துறது எங்கள் டீமுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்காங்க, எனக்கு கம்யூனிகேஷன் வருதுன்றது இதில் என்ஷூர் பண்ணிட்டேன். அது நல்ல விஷயமா இருந்துச்சு. ஸோ இதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏடி சார் வந்து ஆன் சைட் அண்ட் ஆஃப் சைட்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸ் வந்து ஒரு ஸ்கிரிப்ட், அவங்களோட ஸ்கிரிப்ட் வந்து எங்களுக்கு வீடியோவாக கொடுத்தாங்க, எங்கள் பர்மிஷன்ஸ் கொடுத்தாங்க. இது எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி எங்களை மாதிரி நியூ சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் மற்ற இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கும் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக ஈஸியாக இருந்துச்சு. எளிமையாக புரியுற விதத்தில் அந்த ஸ்கிரிப்ட் இருந்துச்சு. அது thank you sir உங்களுக்கு.
Sir please, Indian Oil I O பேர் வந்துக்கோங்க please.
First of all, இந்த மாக் ட்ரில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. So big congratulations to D C W team. And எல்லாருமே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வந்து எல்லாருமே ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க. அண்ட் மெயின் கேட் பார்த்தீங்கன்னா, அப்புறம் மெயின் கேட்டில் வந்து செக்யூரிட்டி கண்டினியூஸாக கம்யூனிகேஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க. ப்ளீஸ் ரீச் கேட் இல்லைன்னா பிஏ சிஸ்டம் ரொம்ப நல்லாவே கண்டினியூஸாக ஃப்ரீக்வெண்ட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மெயின் பேக் போன் ஆஃப் ஃபயர் சேஃப்டினா கம்யூனிகேஷன் ஆச்சு. அண்ட் ஓவரால் ட்ரில் வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
B P C L please.
வணக்கம்.
How to manage that by local plant members and safety officers and uh, other departments units. They are planned yesterday. We conducted the meeting headed by the district collector, who instructed uh, several point of view values that they gave us. According to the instruction we did today, but every department did their role good and well. Uh, the things that are done by within the stipulated period by the respective department, so that this time we, we did some little little mistake. In future we are going to do without any mistakes, good and well. Thank you to all officers, uh, safety officers, uh, fire, uh, factory inspectors and the factory uh, joint directors and tahsildars and every department who participated and did well. Thank you for all giving the opportunity by the D C W department. Thank you.
ஆக்சுவலாக பார்த்தோன்னா எங்கள் டீம் முன்னாடி ஆஃப் ஆன்சைட்டு மாக்ட்ரிலுக்காக நம்ம அங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். கரெக்டாக இவங்க நைன் ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த அந்த ரெஸ்பான்ஸ் டைம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு நைன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி த்ரீக்கெலாம் வந்து அங்கே லீக்கேஜ் அப்படின்ட்டு மெசேஜ், ஃபிஃப்டி ஃபோருக்குலாம் அங்கே இருக்கிற பில்டிங்கில் வந்து எவாக்குவேட் பண்ணாங்க. ஆக்சுவலாக இது டெமோவாக இருந்தாலுமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நல்ல ஒரு கோஆர்டினேஷன்ஸ், அந்த தாசில்தார்ஸ் அவங்கெல்லாம் வந்து அவங்க ரெவன்யூ சைட்ஸு எத்தனை பேர் எவாக்குவேட் பண்ணாங்கங்கிற கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே வெல் கம்யூனிகேட்டடாக இருந்தது. இது இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ் தான் நம்ம திரும்ப திரும்ப பண்ணும்போது இந்த எவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் இருந்தாலும் அந்த டைமில் நம்ம அதை எப்படி மிட்டிகேட் பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு லீக்கேஜ்னால் ப்ராப்ளம்ஸ் ஆகுது. ஸோ நம்ம அந்த மாதிரி மாக்ட்ரில் ரெகுலராக பண்ணும்போது நம்ம கொஞ்சம் மிட்டிகேட் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல நல்ல ஒரு கரெக்டான டைமில் அந்த டைமிங் சென்ஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கரெக்டாக நைன் ஃபிஃப்டிக்கு ஆரம்பித்தாங்க. ஒரு நைன் டென் டென் டென்னுக்குள்ளெல்லாம் அந்த எவாக்குவேஷனே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. The same times மற்ற ஏரியாவில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் சார் வந்து அழகாக கம்யூனிகேட் பண்ணார். இந்த டைமில் நாங்கள் இவ்வளோ பேர் எவாக்குவேட் பண்ணியிருக்கோம், தண்ணீர் தண்ணீர் பந்தல் பக்கத்தில் இவ்வளோ பேர் நாங்கள் எவாக்குவேட் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கோம். சிக்ஸ்டீன் அந்த கவுண்ட் நல்லா ஒர்க் பண்ணாங்க. அந்த ஃபோம் அவுட் ஆப்ரேட் பண்ணுறதும் சரி, பக்கத்தில் கோஆர்டினேஷனுக்கு தமிழ்நாடு ஃபயர் சர்வீஸ் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஒர்க் நல்லா இருந்தது. அதே மாதிரி நான் எங்களுடைய பீப்புள் வந்து உள்ளே போய் ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அமோனி அந்த குளோரின் லீக்கேஜில் இருந்தாங்க. சைமல்டேனியஸாக இவங்களுடைய பிஎஸ்எல்ஸ் எல்லாமே நல்லா ப்ராப்பராக செக் பண்ணி இமீடியட்டாக அங்கே ஆளை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு வெல் ஆர்கனைஸ்ட். Thank you.
இன்னும் வராங்க. ஓகேவா? Okay sir, thank you. நல்லா விரிஞ்சு வாங்க. சிங்கம் நல்லா தள்ளி வரலாம் சிங்கம். அண்ணா வாங்கண்ணே, நிறைய இடம் இருக்குது, நல்லா கேப் இருக்கு, நல்லா வாங்க, ஃப்ரீயாக வாங்க. One second sir, one second sir, wait பண்ணுங்க சார். வெயிட் பண்ண சொல்கிறேன் தம்பி, தம்பி வெயிட் பண்ண சொல்லுமா கொஞ்சம். One second sir, one second sir. Nagarajan போறீங்களா? அந்த கேப்ல கரெக்டா கேப்ல கரெக்டா தலை தர மாதிரி நின்னுங்க போதும் சார். அண்ணா நீங்க இங்க வாங்க, இந்த சைடுல வாங்க. அந்த நீங்க ஓகே சார், நீங்க ஓகே. பின்னாடி நிக்கிறவங்க அந்த கேப்ல கரெக்டா நில்லுங்க, ஒவ்வொரு கேப்ல கரெக்டா.
முன்னாடி வாங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துங்க.
சூப்பர், ஓகே சார். அந்த கேப்ல கரெக்டா தலை நில்லுங்க. நாகராஜன் போங்க. ஆ ரைட்ண்ணா. One second sir. Sir one second. கூட ரெண்டே கற்றுக்கு தம்பி. கண்ணு கண்ணு ஏதாவது மூடிங்களா? கண்ணு கண்ணு ஏதாச்சும் மூடி இருந்தா? Sir one second sir, one second sir. Thank you sir, thank you sir.
Sir one second sir, அப்படியே இருங்க sir. Sir one second one second one second. Okay sir, thank you sir, thank you. Thank you sir, thank you.
ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று நிமிஷம்.